ஹை வீவர்ஸ், மீண்டும் wheels on review Tamil channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியன் car மார்க்கெட்டில் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எண்ணிக்கையினுடைய அடிப்படையில் அதிகமான கார்களை வித்து முதல் பத்து இடங்களை பிடிச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான car கம்பெனிகள் எது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்கள் பற்றி செய்திகள், ரிவ்யூஸ், கம்பேரிசன் எல்லாமே உங்களுக்காக நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஜனவரி மாதத்தினுடைய top ten car கம்பெனிகள் எது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கூடிய car கம்பெனிங்கிறது ஃபாக்ஸ்வேகன். ஃபாக்ஸ்வேகனை பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலு கார்களை வித்து பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஃபாக்ஸ்வேகனை பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல ஒரு யூனிக்கான car கம்பெனி. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கார்கள் எல்லாமே பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்சில் எந்த காரும் கிடையாது. எல்லாமே எக்ஸ்ட்ரீம் ஹை பிரைஸ்ல இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டான டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ் விரும்பக்கூடியவங்களுக்கு இவங்களுடைய காருங்கிறது ஒரு அட்டகாசமான காராக இருக்கும். வண்டியோட எக்ஸ்ட்ரீ லுக்காக இருக்கலாம், இல்லை இன்டீரியர் ஃபீச்சர்ஸாக இருக்கலாம், எல்லாமே பெர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த காரை ரெண்டு நெகட்டிவ்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்த காரில் மைலேஜ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இரண்டாவது, என்னோட சர்வீஸ் காஸ்ட்டை பொறுத்த வரைக்குமே ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை கடந்து இந்தியன் car மார்க்கெட்டில் ஃபாக்ஸ்வேகனுடைய கார்கள்லேயே எந்த car அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய பார்க்குறீங்கன்னா, இன்னைக்கு இந்தியன் car மார்க்கெட்டில் டைகுனுங்கிற car தான் அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய ஃபாக்ஸ்வேகன் காராக இருந்துகிட்டு இருக்கு. ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய car கம்பெனி ஸ்கோடா. ஸ்கோடாவை பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்டில் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கார்களை வித்து இன்னைக்கு ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல ஸ்கோடா பொறுத்த வரைக்கும் குஷாக்குங்கிற car தான் அவங்களுடைய லைனப்லேயே அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய கார்கள். ஃபாக்ஸ்வேகன் மாதிரி ஸ்கோடா ஓரளவுக்கு பிரீமியமான செக்மெண்ட்ல வரக்கூடிய car கம்பெனி தான். இருந்தாலும் இவங்களுடைய கார்களை பொறுத்த வரைக்கும் ஃபாக்ஸ்வேகன் காருக்கு கொடுக்கக்கூடிய சர்வீஸ் காஸ்ட் அப்படியே கொஞ்சம் கம்மியா இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் கம்மி கிடையாது. இந்தியன் car மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரீமியமா car வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்தியன் car மார்க்கெட்ல ஸ்கோடாங்கிறது ஒரு அற்புதமான செலெக்ஷன். ஸ்கோடா காரோட இன்ஜின் அதே மாதிரி ஃபாக்ஸ்வேகனோட இன்ஜின் இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவலான இன்ஜின் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே மாதிரிப்பட்ட கார்களை தான் நேம் டேக்ல மட்டும் சேஞ்ச் பண்ணி லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல ஃபாக்ஸ்வேகன் ஸ்கோடா ரெண்டுமே ஒரே கம்பெனிக்கு கீழே வரக்கூடிய கார்கள்ங்கிறதுனால இவங்க ரெண்டு கார்லுமே பெரிய அளவான மாற்றங்கள் கிடையாது. இருந்தாலும் ஓரளவுக்கு டீசென்டான சர்வீஸ் காஸ்ட்டை இன்னைக்கும் ஸ்கோடா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்க car கம்பெனி மொரிஸ் கேரேஜ். மொரிஸ் கேரேஜை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கார்களை வித்து இன்னைக்கு எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மொரிஸ் கேரேஜை பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல எத்தனையோ கார்கள் அவங்க வச்சிருந்தாலும் ரெண்டு கார்கள் தான் இந்தியன் car மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய கார்களா இருக்கு. அது எந்தெந்த car அப்படின்னு பாத்தீங்கன்னா மொரிஸ் கேரேஜோட குளோஸ்டர், ஹெக்டர் இந்த ரெண்டு காருமே எஸ்யூவி செக்மெண்ட்ல வரக்கூடிய கார்கள். இந்தியன் car மார்க்கெட்ல பட்ஜெட் பிரைஸ் இந்த ரெண்டு காருமே கிடையாது. இந்த ரெண்டு காரோட பிரைஸ் ரேஞ்சுமே பதினைந்து லட்சத்துக்கு மேலே இருந்தாலும் மக்கள் பெரிய அளவில் விரும்பி எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் ஒரு பார்க்கறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான எஸ்யூவி காருக்குன்னு தோற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வண்டிக்குள்ளாடியுமே உங்களுக்கு ரூம் ஸ்பேஸா இருக்கலாம், பிரீமியம் இன்டீரியரா இருக்கட்டும், எல்லாமே பெர்ஃபெக்டா கொடுத்திருப்பாங்க. இந்த ரெண்டு காருமே இந்தியன் car மார்க்கெட்ல பெரிய அளவுல மக்கள் விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு காராகவும் இருந்துகிட்டு இருக்கு.
ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிற car கம்பெனி ஹோண்டா. ஹோண்டா பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏழாயிரத்தி நூற்றி மூணு கார்களை வித்து ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஹோண்டானோட லைனப்ல இன்னைக்கு அதிகமான எண்ணிக்கையில விற்கப்படக்கூடிய காருங்கிறது ஹோண்டா அமேஸ். ஹோண்டா அமேஸை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க புதிய ஒரு car லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு அமேஸோட செல்லிங் ரிப்போர்ட்டுங்கிறது வேற லெவலில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த காரோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் லுக்கா இருக்கட்டும், இல்லை இன்ஜினா இருக்கட்டும், டிரைவிங் கம்ஃபர்ட்டா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டா கொடுத்துருக்காங்க. பெட்ரோலை கொடுத்துருக்காங்க. பெட்ரோல மேனுவல் ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே இருக்கு. ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு car. இந்த car இந்த செக்மெண்ட்ல வரக்கூடிய car அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு மீட்டருக்கு உள்ளாடி வரக்கூடிய ஒரு சிடான் செக்மெண்ட்ல வரக்கூடிய ஒரு car. இந்த car எந்த காருக்கு டஃப் காம்படிஷன் கொடுக்கக்கூடிய காரா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மாருதி car கம்பெனியோட desire ங்கிற காருக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கக்கூடிய காரா தான் இந்தியன் car மார்க்கெட்ல ஹோண்டா தங்களுடைய அமேஸ் காரை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியுமே ஹோண்டா தங்களுடைய அமேஸ் கார்ல மிகப்பெரிய செல்லிங் ரேஷியோ காட்டியிருக்காங்க. அதே மாதிரி இப்பவுமே பாத்தீங்கன்னா ஜனவரி மாதத்துல மிகப்பெரிய எண்ணிக்கையில ஹோண்டா அமேஸ் விற்கப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலங்களிலும் இது கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ உங்களை யாராவது ஒரு நல்ல ஒரு சிடான் செக்மெண்ட் car வேணும்னு எதிர்பார்க்குறீங்க, அது பட்ஜெட் பிரைஸ் வேணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்களுமே ஹோண்டா அமேஸை செலக்ட் பண்றது ஒரு பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். சர்வீஸ் காஸ்ட் சர்வீஸ் காஸ்ட்டுமே கம்மியா இருக்கு. ரீசேல் வேல்யூ நல்லா கொடுத்துருக்காங்க. சேஃப்டி ஆஸ்பெக்ட்ல பெர்ஃபெக்டான டிரைவிங் கம்ஃபர்ட்டுமே நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஆறாவது இடத்தை பிடிச்சிருடைய car கம்பெனிங்கிறது கியா. கியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபத்தி ஐயாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்களை வித்து இன்னைக்கு ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல கியா கிட்ட எத்தனையோ கார்கள் லைனப்ல இருந்தாலும் ரெண்டு கார்கள் தான் இன்னைக்கு அதிகமான எண்ணிக்கையில விற்கப்படக்கூடிய கார்களா இருக்கு. அது எந்தெந்த car அப்படின்னு பாத்தீங்கன்னா கியாவுடைய செல்டோஸ், கியாவோட சோனட். இப்ப ரீசெண்டா ஒரு car லான்ச் பண்ணிருக்காங்க கியா சிரோஸ். இதனுடைய புக்கிங்குமே பெரிய அளவில் ஜனவரி மாதத்துல போயிருக்கு. இருந்தாலும் கியாவோட செல்டோஸ், சோனட் இந்த ரெண்டு கார்களும் ஏழாயிரத்துக்கு மேல அதிகமா விற்கப்பட்டிருக்கு. கியா சிரோஸுமே பாத்தீங்கன்னா பெரிய எண்ணிக்கையில புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிப்ரவரி மாதத்தோட லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பா சிரோஸ் முதலிடத்துல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கியாவோட சோனட், செல்டோஸ் இந்த ரெண்டு காருமே இந்தியன் car மார்க்கெட்ல கியா லான்ச் ஆன அன்னையிலிருந்தே கூட இருக்கிறதுனால இந்த காரோட சேல்ஸ் ரிப்போர்ட் பெரிய அளவில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு காரோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் லுக் அட்டகாசமா கொடுத்திருக்காங்க. நல்ல மைலேஜ் கூடிய ஒரு காரா இருக்கு. சர்வீஸ் காஸ்ட்டுமே கம்மியா இருக்கு. இது எல்லாமே கடந்து வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் உண்டான லுக்கையும் எடுத்து கொடுத்திருக்காங்க. எக்ஸ்டீரியரா இருக்கட்டும் இல்லை இன்டீரியர் ஃபீச்சர்ஸா இருக்கட்டும் பெர்ஃபெக்டா இருக்கு. சேஃப்டி ஆஸ்பெக்ட்லுமே நல்ல ஒரு காரா இருக்கிறதுனால இந்தியன் car மார்க்கெட்ல கியாவுடைய செல்டோஸ் சோனட்டுங்கிற car பெரிய எண்ணிக்கையில் விற்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்தியன் car மார்க்கெட்ல ரீசெண்டா லான்ச் ஆன ஒரு car கம்பெனி தான் கியா. இருந்தாலும் சேல்ஸ் ரேஷியோ எடுத்து பாத்தீங்கன்னா மற்ற எல்லா கார்களுமே பின்னுக்கு தள்ளிக்கிட்டு இன்னைக்கு ஆறாவது இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பா பாராட்டுதலுக்கு உரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஐந்தாவது இடத்தை பிடிச்சிக்கூடிய car கம்பெனி டொயோட்டா. டொயோட்டா பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு கார்களை வித்து ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல டொயோட்டா பொறுத்த வரைக்கும் நிறைய லைனப் அவங்க வச்சிருந்தாலும் டொயோட்டோட கிளான்சா, டொயோட்டோட இன்னோவா கிறிஸ்டா, டொயோட்டோட இன்னோவா ஹைக்ராஸ் இந்த மூணு car தான் எண்ணிக்கையோட அடிப்படையில் அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய கார்களாக இருந்துகிட்டு இருக்கு. மற்ற எல்லா டொயோட்டா கார்களுமே இதுக்கு பின்னால் இருந்தாலும் ஒரு டீசென்டான சேல்ஸ் ரிப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா டொயோட்டால இந்த கார்கள் தான் கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாலாவது இடத்தை பிடிச்சிக்கூடிய car கம்பெனிங்கிறது இந்தியன் car மேக்கரான டாடா. டாடா பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து கார்களை வித்து நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல டாடா பொறுத்த வரைக்கும் நிறைய கார்களை லைன் அப்பில் வச்சிருந்தாலும் ரெண்டு கார்கள் தான் எண்ணிக்கையோட அடிப்படையில் அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய காராக இருந்துட்டு இருக்கு. அது எந்தெந்த கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டாட்டாவோட அல்ட்ரோஸ், இரண்டாவது காருங்கிறது டாட்டாவோட nexon. ரெண்டு காருமே சேஃப்டியில் அட்டகாசமான கார். ரெண்டு காருமே டிரைவிங் கம்ஃபர்ட் அதிகமாக கொடுக்கக்கூடிய கார். இதை கடந்து ரெண்டு காருடைய எக்ஸ்ட்ரா லுக்காக இருக்கட்டும், இல்லை இன்டீரியர் ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பெர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்தியன் car மார்க்கெட்டில் என்னென்ன சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்களோ, என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்களோ, இது எல்லாத்தையுமே இந்த ரெண்டு கார் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு காரோட ரீசேல் வேல்யூமே இன்னைக்கு அட்டகாசமாக இருக்கிறதுனால மக்கள் பெரிய அளவில் விரும்பி இந்த கார் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கார், பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்சில் ஒரு ஹேட்ச்பேக் கார் வாங்கணும், இல்லை ஒரு பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்சில் ஒரு நாலு மீட்டருக்கு உள்ளாடி வரக்கூடிய ஒரு சப்காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட் கார் வாங்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டு காருமே ஒரு ஆப்டான கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய car கம்பெனி இது மஹிந்திரா. மஹிந்திரா பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஐம்பதனாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கார்களை வித்து மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல மஹிந்திரா கிட்டயுமே நிறைய லைனப்ல கார்கள் இருந்தாலும் ரெண்டு கார் தான் அவங்களுடைய கார்களுமே அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய கார்களாக இருந்துட்டு இருக்கு. இதுல முதன்மையான கார் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மஹிந்திராவோட ஸ்கார்பியோ, இரண்டாவது கார் வந்து மஹிந்திராவோட தார். ரெண்டுமே ஒரு பக்காவான ஒரு எஸ்யூவி கார். இதுல தாரை பொறுத்த வரைக்கும் டிஃபரெண்டான ஒரு எஸ்யூவி காராக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆஃப் ரோடுக்காக இருக்கலாம், இல்ல லைஃப் ஸ்டைலுக்காக இருக்கலாம், ரெண்டுலையுமே அட்டகாசம் யூஸ் பண்ண முடியும். ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் பழைய ஒரு நேம் டேக்கோட இன்னைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல மிகப்பெரிய எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய காராக இருந்துகிட்டு இருக்கு. ஸ்கார்பியோல ரெண்டு இருக்கு, நார்மல் ஸ்கார்பியோ இருக்கு, கூட ஸ்கார்பியோ என்னையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு காருமே மக்கள் பெரிய அளவுல விரும்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டிரைவிங் கம்ஃபர்ட் வேற லெவலில் இருக்கு. கண்டிப்பா மைலேஜ்ங்கிறது கம்மியா இருந்தாலும் டிரைவிங் கம்ஃபர்ட் இதை கடந்து இந்த கார்ல கிடைக்கக்கூடிய ஒரு பிரீமியமான எலகன் லுக்குங்கிறது வேற லெவலில் இருக்கிறதுனால மக்கள் இந்த கார்களை எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது இடத்தை பிடிச்ச car கம்பெனி ஹிண்டாய். ஹிண்டாயை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஐம்பத்தி நான்காயிரத்தி மூணு கார்களை வித்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல ஹிண்டாய் கிட்ட எத்தனை கார்கள் இருந்தாலும் ரெண்டு கார்கள் தான் இவங்களுமே அதிகமாக விற்கப்படக்கூடிய கார்களாக இருந்துகிட்டு இருக்கு. அது எந்தெந்த கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஹிண்டாயோட வெனு, இரண்டாவது காருங்கிறது hyundai creta. இந்த ரெண்டு காருமே உங்களுக்கு பெட்ரோல் டீசல் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ரெண்டு ஆப்ஷனுமே உங்களுக்கு மேனுவல் ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே கொடுத்திருக்காங்க. பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்சில் ஒரு எஸ்யூவி கார் வாங்கணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு ஹிண்டாய் வெனுங்கிறது ஒரு ஆப்டான கார். இல்ல எனக்கு ஒரு பெர்ஃபெக்டான எஸ்யூவி கார் வேணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு hyundai cretaங்கிறது ஒரு பெர்ஃபெக்டான கார். இந்த ரெண்டு காருமே இந்தியன் car மார்க்கெட்ல லான்ச் ஆன அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய செல்லிங் ரேஷியோவை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கார்ல இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு பெர்ஃபெக்டான கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டு கார்லயுமே இன்டீரியர் ஃபீச்சர்ஸா இருக்கட்டும், இல்ல எக்ஸ்டீரியர் லுக்கா இருக்கட்டும், இல்ல இன்டீரியர் கம்ஃபர்ட்டா இருக்கட்டும், மைலேஜா இருக்கட்டும், ரீசேல் வேல்யூவா இருக்கட்டும், இது எல்லாமே கடந்து இந்த கார்ல கிடைக்கக்கூடிய சர்வீஸ் காஸ்டா இருக்கட்டும், எல்லாமே பெர்ஃபெக்டா கொடுத்துட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு இந்தியன் car மார்க்கெட்ல இந்த ரெண்டு கார்களுமே அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய கார்களா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹுண்டாயுமே இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. முதலாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய கார் கம்பெனிங்கிறது மாருதி சுசுகி. மாருதி சுசுகியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது கார்களை வித்து முதலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல வேற எந்த கார் கம்பெனியுமே ஒரு லட்சத்தை கிராஸ் பண்ணவே இல்லை இது வரைக்கும். ஆனா மாருதி சுசுகி ஒவ்வொரு மாதத்திலையுமே ஒரு லட்சத்துக்கு மேல அதிகமான கார்களை வித்து இன்னைக்கு முதலிடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பல நெடுங்காலமா மாருதி சுசுகி இது வரைக்கும் எந்த கார் கம்பெனி எல்லாமே பீட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான ஒரு ஸ்கோர் இந்த கார் கம்பெனி எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்தியன் car மார்க்கெட்ல மாருதி சுசுகி நிறைய கார்களை வச்சிருந்தாலும் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு கார்கள் அவங்க அதிகமான எண்ணிக்கையில் விற்கக்கூடிய கார்களா இருந்துகிட்டு இருக்கு. இதுல ஹைலைட்டான கார்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாருதியோட brezza, மாருதியோட ertiga, மாருதியோட விட்டாரா, மாருதியோட வேகனார், மாருதியோட ஸ்விஃப்ட்டுங்கிற கார்கள் இன்னைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய கார்களாக இருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் இன்னைக்கும் இந்தியன் car மார்க்கெட்ல மாருதி சுசுகி கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜ் வேற எந்த car கம்பெனியுமே கிளைம் பண்ணல. இது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் காஸ்ட்டுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப கம்மி இல்லைனாலும் ஓரளவுக்கு பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்சில் வரக்கூடிய சர்வீஸ் காஸ்ட் இருந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே கடந்து எல்லா பிரைஸ் ரேஞ்சிலுமே இந்தியன் car மார்க்கெட்ல காரை கொடுக்கக்கூடிய ஒரே car கம்பெனிங்கிறது கண்டிப்பாக மாருதி சுசுகி. இது எல்லாமே கடந்து ரீசேல் வேல்யூமே மாருதி சுசுகியில் அட்டகாசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மாருதி சுசுகியோட எல்லா கார்களுமே இன்னைக்கு இந்தியன் car மார்க்கெட்ல எல்லா car கம்பெனிலும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மேக்சிமமான எல்லா ஃபீச்சர்ஸுமே இவங்க கொடுக்குறாங்க. சேஃப்டிங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா மாருதி சுசுகி கார்களையுமே அட்டகாசமான சேஃப்டியுமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மையா இருந்துகிட்டு இருக்கு. இதனால மாருதி சுசுகி பொறுத்த வரைக்கும் பழைய மாதிரிப்பட்ட கார்கள் கிடையாது. இப்போ வரக்கூடிய எல்லா மாருதி சுசுகி கார்களுமே அட்டகாசமான ஃபீச்சர்ஸ்டிக்கான பெர்ஃபெக்டான கார்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியன் car மார்க்கெட்ல கண்டிப்பா மாருதி சுசுகி எந்த ஒரு car கம்பெனியாலையும் பெட்ரோல், டீசல், சிஎன்ஜிங்கிற செக்ஷன்ல பீட் பண்ண முடியாது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவி செக்மெண்ட் வரும்போது கண்டிப்பா அதுல மாருதிகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இருந்தாலும் மாருதி விடுறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னா மாருதியுமே அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாருதியுடைய முதலாவது இவி செக்மெண்ட் car ஆல்ரெடி அன்வீல் பண்ணியிருக்காங்க. இனி இந்த ஒரு car இனி இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாருதி இவி கார்கள் வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய லைனப்ல பதிமூணு இவி கார்கள் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதனால மாருதி சுசுகி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படி இருக்கோ இதே மாதிரி ஃபியூச்சர்லையும் அவங்க ஒரு நம்பர் பொசிஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ நான் இன்னைக்கு கொடுத்த இந்த ரிப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக உங்களை ஃபுல் பண்ணியிருக்கும் நம்புறேன். இன்னொரு வியூவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பின் விவேக். Thank you.